உலக தமிழர்களுக்கு வணக்கம். சிந்துஜாவின் மரணம், அதற்கு நீதி வேண்டி மக்களுடைய போராட்டம், அதில் வைத்தியர் செந்தூரன் கலந்து கொண்டார். அதற்கான எதிர்ப்பை தெரிவித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் நேரலை பதிவு செய்திருக்கின்றார்.
தெரிஞ்சு எடுக்கிற அப்படியான சிஸ்டம் எல்லாம் வந்திருக்கு. உங்கள்ட பாதிப்புகள் சரி, உண்மையா அதை தவிர்க்க இயலாது. அது அது ஒரு அது ஒரு பாதிக்கப்பட்ட தர
ஐயா இப்படித்தானே எல்லாமே இருந்து அந்த புள்ளைய பார்க்கலன்னு தானே எங்கட ஆதங்கம். இவ்வளவு இருந்து ஒரு டாக்டர் அந்த இடத்துக்கு வரையிலன்னு தானே இப்ப எங்கட ஆதங்கம். புள்ளைய கொண்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு கொண்டு தாய் பக்கத்திலேயே இருக்கபடி ஏழரை மட்டும் புள்ளைய பார்க்கல. அது என்ன காரணம்? அவ்வளவு குருதி பெருக்கு போற புள்ளைய பார்க்கறதுக்கு என்ன காரணம்? அவங்க அந்த காரணத்தை தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒண்ணு எங்களுக்கு நீதி தானே கேட்கிறோம். உங்களை பத்தி குறை சொல்லல, அந்த அளவுக்கு நாங்க படிச்சா தகுதி இல்லாத ஆட்கள் தான். ஆனா உங்களை பத்தி கேட்கல, அந்த புள்ளைக்கு ஒரு ஆதங்கம் வேணும் தான் நாங்க கேட்கிறோம். இன்றைக்கு அந்த புள்ளை எங்களுக்கு முன்னாடி எவ்வளவு வேதனைப்பட்டது, அது கை கொண்டு பார்க்க தாய்ப்பால் கேட்குது. இவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா இவங்களால? இவ்வளவு கதைக்கிறாங்க.
கடவுளுக்கு பிறகு நாங்க அவங்க எல்லாரும் கேட்கிறாங்க.
நாங்க தூக்கி வச்சிருக்கோங்க. எங்கட மார்பிள் அந்த புள்ள பால் தருதுன்னா அந்த புள்ள அந்த பெத்த தாய் என்ன வேதனை, அவ அந்த புள்ளைக்கு என்ன இது பதில் சொல்ல போறாங்க இவங்க? அதெல்லாம் விடுங்கள, பார்க்காததுக்குரிய காரணத்தை சொல்லலாம் அந்த டாக்டர்.
வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் வைத்தியர் செந்தூரனுக்கும் ஒரு பனிப்போர் நிலவிக் கொண்டிருக்கின்றது. மன்னார் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைத்தியர் அர்ஜுனாவின் நேரலை இவ்வாறு சொல்கிறது.
இப்போ தான் பார்த்தேன் நான், டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, பார்த்தேன் நான். என்ன கவலை என்னென்றால், இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன், பொம்பளை கள்ளன் என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ, ஒரு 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 சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவா வந்து எவ்வளவு கூடாத பேரை கெடுக்கலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரி வரையிலன்ற உடனே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார் நினைக்கிறேன். இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரி என்று சொன்னால், தான் ஒருக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஜெயிலுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் போலீஸோடையும் கதைச்சிருப்பி நம்ம நினைக்கிறேன். ஒருக்கா பிடிச்சி அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு செந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல்டாக்கு.
வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் வைத்தியர் செந்தூரனுக்கும் ஒரு பனிப்போர் நிலவிக் கொண்டிருக்கின்றது. சிறைக்கு சென்று வந்துவிட்டால் போராளிகளாக ஆகிவிட முடியுமா? மக்களுடைய தலைவர்களாக மாறிவிட முடியுமா? எதற்காக நாங்கள் சிறைக்கு செல்கிறோம் என்ற காரணங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? அவற்றை மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
மன்னார் மக்களுக்கு ஒரு அவ அன்பான வேண்டுகோள் என்றால், இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக்கப்பட்டது, உங்களுக்கு வடிவாகவே தெரியும். அதால் இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னாரில் குழப்படி செய்கிறதால எனக்கு பாதிப்பு வரலாம், என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம். நான் இவரை தூண்டி விட்டுருக்கிறேன்னு சொல்லலாம் சில பேர். சில பேர் எனக்கு அடிச்சு காட்டுங்கன்னா நீயா செந்தூரனை அனுப்பி நீ என்று சொல்லி, அப்போ அதால் எனக்கு சரியான மனக்கவலையாக இருக்குது. ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய் கொண்டிருக்கும். அப்போ மன்னார் மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள், அந்த பதாகையை மெல்லமாக கலட்டி வடிவ சுற்றி அவரோட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தேத்தண்ணி எல்லாம் வேண்டி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னார்ல இருந்து வெளியால் விட்டு விடுங்கோ, மன்னார் எனது வீடு, அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன்.
வைத்தியர் செந்தூரன் மீதுள்ள அதிருப்தியில் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். வைத்தியர் செந்தூரன் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு முடிவு வரை நின்று ஊடகங்களுக்கு தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன். நாங்கள் இன்றைக்கு மன்னார் வைத்தியசாலைக்கு முன்பாக மரணமடைந்த தாயார் சிந்துஜா அவர்களின் மரணத்துக்கு நீதி கேட்டு அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நிகழ்த்தி முடிவு செய்து இன்று திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். இதன்போது இன்றைய காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நாம் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இதன்போது பல்வேறு பொது அமைப்புகளினது போராட்டம் ஒன்று சமாந்தரமாக அந்த இடத்திலே நடைபெற்றது. எமது உண்ணாவிரத போராட்டத்திலேயே பல்வேறு பொது அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் சட்டவாளர்களும் நலம் விரும்பிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இடையிலே அரசாங்க அதிபர் மற்றும் சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் ஆகியோரும் வந்து கலந்து சென்றிருந்தார்கள். இன்றைய நிக இன்றைய போராட்டத்தின் நிகழ்வாக நமக்கு மதியம் மதிய நேரம் போல் இதில் ஈடு குற்றஞ்சாட்டப்பட்ட நான்கு உத்தியோகத்தர்கள், ரெண்டு தாதி உத்தியோகத்தர்கள், ரெண்டு குடும்ப உத்தியோகத்தர்களுக்கு பணி இடைநீக்க கடிதங்கள் வந்து மாகாண சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்டு அது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதைவிடவும் வைத்தியருக்கு வந்து இதுவரை மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய பணி இடைநீக்க கடிதம் வந்து இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கு மேலதிகமாக முக்கியமாக இதுவரை காலமும் இந்த நடைபெற்ற தாய் மரணத்துக்கு எதிராக முறையான முறையில் வந்து போலீஸில் முறைப்பாடு செய்து செய்திருக்கப்பட்டிருக்கவில்லை. அதனை இன்று சட்டவாளர்களும் எம்மோடு போராடிய பொதுமக்களும் அந்த உறவினர்கள், அவர் குழந்தை உட்பட உறவினர்கள் வந்து நாள் முழுக்க மோது அதில் இருந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் வந்து இணைந்து போலீஸில் ஏறத்தாழ மூன்று மணித்தியாலங்கள் வரை விரிவான ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். நாளை மறுதினம் இதற்கான முடிவுகள் கிடைக்கப்பெறாவிட்டில் மீண்டும் நமது அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்வதாக எண்ணியுள்ளோம்.
வைத்தியர் செந்தூரனுடைய கருத்து இவ்வாறு இருக்க, இந்த போராட்டம் மக்களுடைய போராட்டமாக ஆரம்பிக்கப்பட்டது. பொது அமைப்புகள் இதனை ஒழுங்கு செய்திருந்தார்கள். சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும் என்பது மன்னார் மக்களுடைய விருப்பம் மட்டுமா, அரசியல் தலைவர்களின் விருப்பம் மட்டுமா, அல்லது உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு தமிழர்களின் விருப்பமா என்று பார்த்தால் ஒவ்வொரு தமிழர்களின் விருப்பமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சிந்துஜாவுக்கு நடந்தது போல வேறொருவருக்கும் நடக்கக்கூடாது. அது ஒவ்வொருவருடைய வீட்டிற்கும் இந்த பிரச்சனை வரக்கூடும் என்ற அபாயம் இருக்கின்றது. அதனால் சிந்துஜாவிற்கு நீதி வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பிரச்சனை ஒவ்வொரு வீட்டினது பிரச்சனையாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இது மருத்துவத்துறை அல்லவா. இது இவ்வாறு இருக்க வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்தில் மன்னார் மக்களே, நீங்கள் அவரை அப்படியே ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக அனுப்பி வையுங்கள், அந்த போராட்டத்திலிருந்து அவரை வெளியேற்றுங்கள், போராடிவிட்டு போலீசாரை திட்டமிட்டு தன்னையும் கைது செய்ய வைத்து தானும் ஐந்து நாள் சிறையில் இருந்து விட்டு வந்து மக்களுக்கு போராளியாக மாறிவிடலாம் என்று எண்ணுகிறாரோ தெரியவில்லை என்று வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்து இருக்கின்றது. ஒரு மருத்துவத்துறையில் வந்த பிரச்சனையையும் தனக்கு வந்த பிரச்சனையையும் எடுத்து வெளியே கொண்டு வந்தார் வைத்தியர் அர்ஜுனா. ஆனால் மருத்துவத்துறையில் சாவகச்சேரியில் வைத்தியர் அர்ஜுனா இருக்கும் போதுதான் பிரச்சனை வந்ததா? வைத்தியர் அர்ஜுனா இருந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் மட்டும்தான் பிரச்சனையா? இதுவரை காலமும் வைத்தியர் அர்ஜுனா இதே போல ஏன் குரல் கொடுக்கவில்லை? தனக்கும் ஒரு பிரச்சனை வரும் பொழுதுதான் மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து வெளியே கொண்டு வந்தார் என்று வைத்தியர் அர்ஜுனாவின் எதிர்த்தரப்பினருடைய விமர்சனமாக இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க வைத்தியர் செந்தூரன் அவர்கள் ஏற்கனவே பதிவுகளை பதிவு செய்திருந்தார். ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் குற்றம் சுமத்துகிறார் வைத்தியர் அர்ஜுனா என்று. இவ்வாறு இரண்டு வைத்தியர்களிடையே வரும் கருத்து மோதல் என்பது சமூகத்திற்கும் அது ஆரோக்கியமானதாக இல்லை என்று மக்கள் சொல்கிறார்கள். மக்களை ஆரோக்கியமாக குணப்படுத்த வேண்டியவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக ஒவ்வொருவருடைய பெயர்களை குறிப்பிட்டு இங்கே சமூக வழியில் பேசிக்கொள்வது என்பது ஆரோக்கியமான விடயம் சமூகத்திற்கும் இல்லை என்று பலருடைய கருத்துக்கள் நேற்றிலிருந்து வெளியாகி இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க மக்கள் ஒரு போராட்டத்தினை நடாத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கே சட்டத்தரணிகள் வந்திருக்கின்றார்கள், ஏனைய வைத்தியர்கள் வந்திருக்கின்றார்கள், அங்கே சுகாதார அதிகாரிகளும் வந்திருக்கின்றார்கள். அத்தோடு சிந்துஜாவின் மரணத்திற்கு காரணமாக இருந்தார்கள் என்று குற்றம் சாட்டப்படும் சாதியர்களுக்கு இடைக்கால தடையினை நேற்றைய தினம் விதித்திருக்கிறார்கள் என்றும் செந்தூரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதை உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். இது இவ்வாறு இருக்க வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், சுகாதார அதிகாரிகள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதை வைத்து சிந்துஜாவுக்கு அநீதிதான் நடந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் முகமாக இந்த ஒரு போராட்டம் அமைந்திருக்கின்றது, வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதனால் மன்னார் வைத்தியசாலை நிர்வாகத்தினருக்கு நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டம் என்பது ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கும் என்றுதான் மக்கள் விமர்சகர்கள் பேசிக்கொள்கிறார்கள். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். சிறைக்கு சென்று விட்டு வெளியே வந்தால் போராளியாக முடியுமா? போராளியாக இருப்பவர்களைத்தான் சிறையில் போடுவார்களா? கேள்விகள் தான் தொடர்கிறது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.